எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
அரசு அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி விடுவித்துள்ள கடுமையான எச்சரிக்கை. வளிமண்டல திணைக்களம் விடுவித்துள்ள எச்சரிக்கை. தமிழரசின் எதிர்காலம் என்பிபி இபிடிபியின் முடிவு. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு தேடும் இலங்கையர் தொடர்பில் வெளியான தகவல். திருமலையில் வெடித்த போராட்டம். தீப்பற்றி எரியும் ரஷ்ய விமானங்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
நாட்டில் சாதாரணமாக நடைமுறையை தாண்டி ஒரு கருப்பு நடைமுறை இயங்கி வருவதாக நேற்றைய தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டிருந்தார். நேற்றைய தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது உரையில் வரி செலுத்தும் அனைத்து மக்களின் வரி பணத்திலிருந்தும் ஒரு ரூபாய் ஏனும் அரசியல்வாதிகள் மோசடி செய்ய மாட்டார்கள் என்று கூறினார். அதேவேளை குறித்த பணத்தை எந்த அரசியல்வாதியும் வீணடிக்க மாட்டார்கள் என தான் உறுதியளிப்பதாகவும் ஜனாதிபதி கூறியுள்ளார். நடைமுறையில் உள்ள சிக்கல்கள் தொடர்பில் தாம் அறிவதாகவும் அரச பொறிமுறையில் காணப்படும் நிலைமைகள் பற்றி கூற வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் பெரும்பாலான பகுதிகளில் இன்று கடும் காற்று வீசக்கூடும் என வளிமண்டல திணைக்களம் எச்சரிக்கை விடுவித்துள்ளது. எனவே பாதிக்கப்படக்கூடிய இடங்களில் வசிக்கும் மக்கள் கடும் காற்று தொடர்பாக மிகவும் அவதானமாக இருக்குமாறு எச்சரிக்கப்பட்டுள்ளார்கள். இதற்கமைய தென்மேற்கு பருவக்காற்றின் தாக்கம் காரணமாக பல இடங்களில் மணிக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். குறிப்பாக மத்திய மலைநாடு, வடக்கு, வடமத்திய, வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் கடுமையான காற்று வீசும் என்று தெரிவிக்கப்படுகிறது. மேலும் அனர்த்த நிலைமைகள் குறித்த தகவல்களை நூற்றி பதினேழு என்ற அவசர இலக்கத்தினூடாக அறிந்து கொள்ளவோ அல்லது முறையிடவோ முடியும் எனவும் வளிமண்டல திணைக்களம் மேலும் அறிவித்துள்ளது. தமிழ் தேசிய பேரவை மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகிய தரப்புகளிடையே கொள்கை ரீதியான இணக்கத்தை ஏற்படுத்தும் ஒப்பந்தம் ஒன்று நேற்றைய தினம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. எந்த ஒரு கட்சியும் தனித்து அதிகளவான ஆசனங்களை பெறாத சூழ்நிலையில் இரண்டு அல்லது மூன்று கட்சிகள் கூட்டுச் சேர்ந்து அரசு ஆட்சி அமைக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகியுள்ளது. தமிழ் தேசிய பேரவை மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகியவற்றுக்கான ஒப்பந்தமானது ஒரு வகையில் அரசியல் ஒழுங்குபடுத்தல் அல்லது அரசியல் ரீதியாக சித்தாந்தம் தொடக்க புள்ளியாக பார்க்கப்படுகிறது. தற்போது தமிழரசுக் கட்சி சார்பானவர்கள் ஒரு விமர்சனத்தையும் தமிழ் தேசிய பேரவை மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பானவர்கள் ஒரு விமர்சனத்தை முன்வைப்பதையும் காணக்கூடியதாக உள்ளது. யாழ் மாநகர சபையின் தலைவராக மேயராக யார் தெரிவு செய்யப்படுவார்கள், துணை மேயராக யார் தெரிவு செய்யப்படுவார்கள் என்ற கேள்வியுள்ள நிலையில் தமிழ் தேசிய பேரவையில் பன்னிரண்டு ஆசனங்களும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பில் நான்கு ஆசனங்களும் உள்ளன. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு தேடுபவர்களின் எண்ணிக்கை சமீபத்தில் ஆண்டுகளுடன் ஒப்பிடும்போது சுமார் இருபது வீதம் குறைவடைந்துள்ளதாக உரிமம் பெற்ற வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் சங்கம் தெரிவித்துள்ளது.
ஆட்சேர்ப்பு முகவு நிலையங்கள் மற்றும் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் ஆகிய இரண்டின் மீதும் பொதுமக்களின் நம்பிக்கை குறைந்தே வருவதே இந்த குறைப்புக்கு காரணம் என்று தொழிற்சங்க செயலாளர் முகமது பாரூக் முகமது தெரிவித்துள்ளார். இது சமூக ஆர்வலர்கள் என்று கூறிக்கொள்ளும் ஒரு குழுவினரால் மேற்கொள்ளப்பட்டு வரும் பிரச்சாரமாகும். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு துறையை சேதப்படுத்த சில பிரிவுகள் செயற்படுவதாக செயலாளர் கூறுகின்றார். இது வெளிநாடுகளில் வேலைவாய்ப்பு தேடுபவர்களின் எண்ணிக்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு தேடுபவர்களின் எண்ணிக்கையை ஏற்படுத்தும் குறைவு இலங்கையில் அந்நிய செலாவணி வருவாயிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மோசடி அல்லது முறைகேட்டில் ஈடுபட்டுள்ள எந்த ஒரு நிறுவனம், தனிநபர் அல்லது அதிகாரிக்கு எதிராக நடவடிக்கையை தனது சங்கம் முழுமையாக ஆதரிப்பதாகவும் செயலாளர் முகமது பாரூக் கூறியுள்ளார். மேலும் இதுபோன்ற செயற்பாட்டை கையாள்வதற்கு ஏற்கனவே சரியான வழிமுறைகள் உள்ளன என்றும் கூறியுள்ளார். இந்த இடையூறு தொடர்ந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு பொருளாதார நெருக்கடி மீண்டும் திகழ வாய்ப்புள்ளது என்றும் அவர் கருதுகின்றார். எனவே அரசாங்கம் தலையிட்டு விரைவில் பிரச்சினையை தீர்க்க வேண்டும் எனவும் செயலாளர் முகமது பாரூக் வலியுறுத்தியுள்ளார். திருகோணமலையில் கிழக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகளில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டமானது நேற்றைய தினம் திருகோணமலையில் உள்ள கிழக்கு மாகாண ஆளுநர் அலுவலகத்துக்கு முன்னால் நடைபெற்றுள்ளது. இதன்போது போட்டி பரீட்சை நியமனம் வழங்க கோரியும் கிழக்கு மாகாண பட்டதாரிகள் அரசு நியமனங்களில் புறக்கணிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போதும் பேச்சுவார்த்தையின் போதும் தொழிலைத்தா அரசு சேவையை கிழக்கு மாகாணத்தை புறக்கணிப்பது ஏன், பரீட்சை வேண்டாம், தகுதியான அடிப்படையில் வேலை வழங்கு போன்ற பல பதாதைகளை ஏந்தியவாறும் கவன ஈர்ப்பில் ஈடுபட்டுள்ளார்கள்.
உலகச் செய்திகள்.
ரஷ்யா மீது நேற்றைய தினம் உக்ரைன் மேற்கொண்ட தாக்குதல் உலகையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. அதிர்ச்சியோடு கூட ரஷ்யாவின் பதில் தாக்குதல் எப்படி அமைந்துவிடக்கூடும் என்ற அச்சமும் உலகை உலுக்கி வருகிறது. நேற்றிரம் ரஷ்யாவில் உள்ள ரஷ்யாவில் வேறு வேறு விமான தளங்களில் உக்ரைன் சமாந்தரமான ஒரு நேரத்தில் மேற்கொண்ட அதிரடியான தாக்குதலில் ரஷ்யாவில் நாற்பதுக்கும் அதிகமான விமானங்கள் தாக்கி அழிக்கப்பட்டன. ரஷ்யாவின் செரட்டிக் ஃபிளைட் என்று கூறப்படுகின்ற அணுகுண்டுகளை வீசுவதற்கு பயன்படுத்தப்படுகின்ற விமானங்கள் கூட அந்த தாக்குதல் சேதமடைந்ததாக கூறப்படுகிறது. ரஷ்யாவின் விமானங்கள் பற்றி எரிகின்ற காட்சி உலகில் அத்தனை ஊடகங்களையும் ஆக்கிரமித்துக் கொண்டிருக்க புடின் பதிலடி எப்படி அமையப் போகிறது என்கின்ற அச்சமும் ஐரோப்பா மக்களின் மனங்களில் கூடவே ஆட்கொண்டு வருகிறது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அரசு அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி விடுவித்துள்ள கடுமையான எச்சரிக்கை. வளிமண்டல திணைக்களம் விடுவித்துள்ள எச்சரிக்கை. தமிழரசின் எதிர்காலம் என்பிபி இபிடிபியின் முடிவு. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு தேடும் இலங்கையர் தொடர்பில் வெளியான தகவல். திருமலையில் வெடித்த போராட்டம். தீப்பற்றி எரியும் ரஷ்ய விமானங்கள்.